இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு ட்ரிப்புக்கு தான் கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். TURKEY போகிறோம். உங்களுக்கு TURKEY போகணுன்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா, ஒரு பிளான் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். TURKEY வந்து சேர்றதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அது ஏன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் எண்டில் நான் சொல்கிறேன்.
என்னை பற்றி சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க. நான் வந்து ஒரு வீர தமிழச்சி. எனக்கு அட்வென்ச்சர்னால் அவ்வளோ பிடிக்கும்.
நான் அது ட்ரை பண்ணணும், இதை ட்ரை பண்ணணும் எப்போ பார்த்தாலுமே சொல்லிக்கிட்டு இருப்பேன். அதே மாதிரி இங்கே TURKEY வந்தோடனேயே எனக்கு ஒரு சில லிஸ்ட் இருந்துச்சு. அதெல்லாம் நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும்ப்பா அப்படின்னு நான் வந்து முடிவு பண்ணியிருந்தேன். அதில் ஒன்று தான் ஸ்கூபா டைவிங். அதாவது கடலுக்கு அடியில் போய் பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. அதுக்காக நாங்கள் தங்கியிருந்த ரிசோர்ட்லேயே காலமறையே நாங்கள் அரேஞ்ச் பண்ணிட்டோம். அதுக்காக ஒரு வேன் வந்து எங்களை வந்து கூட்டிகிட்டு வந்துடுச்சு. இந்த இடத்துக்கு தான் நாங்கள் வந்தோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூபா டைவிங் இடம் இருக்குது. நிறைய பேர் வராங்க இங்கே. அதில் நாங்கள் போன இடம்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா அலானியா டைவிங் அந்த இடத்துக்கு போனோம். நாங்கள் போன பிறகு கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லி முடிச்சோன்னே கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தேன் நான். என்னை விட என் பையன் அதுக்கு மேலே அவன் தான், அம்மா நம்ம ட்ரை பண்ணிடுவோமா அப்படின்னு அவன் பயங்கரமாக எனக்கு வந்து என்கரேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு. நிறைய சைட் சொல்லியிருக்காங்க. எது எல்லாத்தையும் ஞாபகம் வேற வச்சுக்கணும். சரி பார்க்கலாம் வாங்க.
நாங்கள் வந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹிஸ்டாரிக்கலான ஒரு பிளேஸும் கூட. ஆட்டோமன் எம்பரரோட நிறைய ரூவன்ஸ் வந்து அங்கே இருந்துச்சு. அதெல்லாம் இப்போ வந்து கவர்மெண்டால் பாதுகாக்கப்படுற இடமா, அங்கெல்லாம் நம்ம போக முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் ஒரிஜினலான துருக்கி மக்களை பார்த்தீங்கன்னா நிறைய மங்கோலியன்ஸ் லுக் இருக்கும். அவங்க தான் ஒரிஜினலான டர்க்கிஷாக. மற்றவங்கெல்லாம் வந்து லைட்டாக அராப் லுக் உள்ளவங்களாம் கர்டிஷாக. சரி, இவரை பார்த்தீங்கன்னா தெரியும், இவர் தான் ஒரிஜினல் டர்க்கிஷாக. நம்ம வந்து இப்போ ரெடி ஆகிட்டோம். இதுதான் ஆக்சிஜன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸு காஸ்டியூம் எல்லாம் ஆனால் பயங்கரமான வெயிட்டாக இருக்குது. அதே மாதிரி பக்கத்து பக்கத்தில் நிறைய பார்ட்டி போட்டுங்கன்னு சொல்லிட்டு அது நிறைய இருக்குது. அதுலேயும் நிறைய பேர் போயிருந்தாங்க. நான் இவங்க கூட தான் நான் போக போகிறேன். இவங்க தான் உள்ளதுலேயே சீனியர். ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஒரு காம்ப்ளிகேஷன் இருக்கிறதுனால அவங்க சொன்னாங்க, நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆசை இருக்கலாம், பட் நம்ம உடம்பு ஒத்துழைக்கணும்ல. பட் நான் தயாராக ஆயிட்டேங்க. என்ன ஒன்று நடந்துச்சுன்னா, அந்த நம்ம காஸ்டியூம் எல்லாம் போட்ட உடனே ரொம்ப ஹெவி வெயிட்டாக இருக்குது தானே, அதில் நம்மளை வந்து பிடிச்சிக்கிறாங்க. பிடிச்சிட்டு ஜம்ப் பண்ண சொல்கிறாங்க.
அதுதான் எனக்கு கொஞ்சம் பிடிக்கலை. ஏன்னா இதே மாதிரி ரோப் கொடுத்து கொஞ்சம் நான் ஆஸ்வாசப்படுத்தியிருந்தேன்னா எனக்கு அந்த அளவுக்கு பயம் இருந்திருக்காது. டக்குன்னு குதிச்சோன்னா அந்த உப்பு தண்ணி எல்லாம் மூக்கில் ஏறிடுச்சு, பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சிடுச்சு. நான் இல்லை, நான் பண்ண மாட்டேன், நான் மேலே வரேன் அப்படின்னு நான் சொல்ல ஆரம்பித்தேன். அவங்க சொன்னாங்க, இல்லை நீ ட்ரை பண்ணு, முதல்ல தண்ணியில் வந்து முகத்தை வை அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார். நான் அதே மாதிரி அந்த ஆக்சிஜனை இழுத்துட்டு அப்படியே உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பித்தேங்க. இங்கே பாருங்க, இன்றைக்கும் கூட என் கண்ணு முன்னாடியே நிற்கிது. நான் தண்ணியில் அந்த கடலுக்கு அடியில் அந்த தரையை போய் நான் வந்து தொட்டேன். என்ன பிரச்சனைனா, ரொம்ப சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ். எனக்கு ஒரே ஒரு ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிருச்சு. இயர் ப்ரெஷர் கொஞ்சம் கூட. அதில் வந்து எனக்கு இயர் பெயின் கீழே போக போக இயர் பெயின் ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சு. கடலுக்கு அடியில் போக போக. பக்கத்தில் என் பையன் வந்திருக்கான், பாவம் அவனை நான் தட்டிகிட்டே வந்திருக்கேன், அது கூட எனக்கு தெரியல. அதனால் என் கூடவே அந்த இன்ஸ்ட்ரக்டர் வந்து கூடவே இருந்தார். இங்கே பாருங்க, செம்ம சூப்பருங்க. என் பையனை கையை எடுத்துட்டாங்க, ஆனால் என்னை மட்டும் அவர் கையை எடுக்கவே இல்லை. அவர் கூடவே பிடிச்சிட்டே வந்தார். அந்த கோரல் ரீஃப் அதெல்லாம் நம்ம வந்து கீழே வரைக்கும் போய் நம்மளை டச் பண்ண விடுறாங்க. இங்கே பாருங்க, என் பையன் பண்ணுறான் பார்த்தீங்களா, அந்த காது வலிக்கும்போது மூக்கு பிடிச்சிட்டு அது பண்ணும்போது நமக்கு அந்த அளவுக்கு வலி தெரியலை. இப்படி காட்டினோன்னா நான் சேஃபாக இருக்கேன், நான் கண்டினியூ பண்ணுறேன்னு அர்த்தம், சூப்பர்னு அர்த்தம் கிடையாது. அவர் வந்து அவருக்கு என் மேலே தான் டவுட் போல இருக்குது, கேட்டுகிட்டே இருந்தார். இப்படி நம்ம தம்ஸ்அப் காட்டினா மேலே போகணுன்னு அர்த்தம். ஆனால் என் பையன் வந்து ஜஸ்ட் மிஸ்டேக்காக பண்ணுறான். ஆனால் செம்ம சூப்பரு. இங்கே பாருங்க, கொஞ்ச நேரத்துலேயே அந்த பயம்லாம் போய் நான் அந்த தண்ணியவும் என்னை சுற்றி உள்ள நிறைய ஃபிஷ்ஷு அதெல்லாம் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு 1/2 அன் ஹவருக்கு மேலே நம்ம தண்ணிக்கு அடியில் வச்சுருக்காங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நான் ஒவ்வொன்றா ரசிக்க ஆரம்பித்தேன். எனக்கு எப்பயுமே இயற்கை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு அட்வென்ச்சராகவும் பண்ணுறதுல எனக்கு பயங்கர விருப்பம் உண்டு. என்னை வந்து அவ்வளோதான்.
இப்போதான் நம்ம முடித்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக பயமாகவும் தான் இருந்துச்சு. அடுத்தது வந்து 10 மீட்டர் டீப் போக போகிறோம். என்னால் முடியுமான்னு தெரியல, but I want to try.
நம்ம ஸ்கூபா டைவிங் பண்ண போறோம்னு முடிவு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒன்னே ஒன்று மட்டும் ப்ராக்டிஸ் பண்றது நல்லது. என்ன தெரியுமா, நல்லா ஸ்விம்மிங் போயிட்டு ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து நல்லா ஸ்விம்மிங் பண்ணணும். பண்ணிக்கிட்டே இருந்தா மட்டும்தான் நம்மளால ஹோப் பண்ண முடியும் போல இருக்கு. ஏன்னா நமக்கு ஆப்வியஸா அந்த ஒரு பேனிக் அட்டாக் ஆயிடுது. அந்த மாஸ்க் எல்லாம் கொடுத்தோன்னே ஓகே நம்மளால பண்ண முடியாதோ அப்படின்னு ஒரு பயம் கண்டிப்பா வரதான் செய்யுது. எனக்கு கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. ஆனா என்னோட பையன்லாம் அவன் தைரியமா தண்ணியில குதிச்சு போய்கிட்டே இருக்கான். இந்த ஆக்சிஜன் பயங்கர வெயிட். நமக்கு இங்க பார்க்க தெரியல, ஆனா ஹெல்ப் பண்றாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பரா ஹெல்ப் பண்றாங்க. என்னெல்லாம் நான் கொஞ்ச நேரத்துல சொல்லிட்டேன் நான் மேல போகணும் அப்படின்னு. இல்ல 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 நீ ட்ரை பண்ணு ட்ரை பண்ணுன்னு சொல்லும் போது பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு. இந்த மாதிரி ஜாக்கெட் கொடுக்குறாங்க. ஜாக்கெட்லாம் கூட ஹெவி கிடையாது. ஆனா இந்த ஆக்சிஜன் அண்ட் இந்த ஹோல் ட்ரெஸ்ஸே நல்ல ஹெவி.
அடுத்ததும் பண்ணிட்டேன். செம்ம சூடு. உப்பு தண்ணிக்கு அதுக்கும் முகம்லாம் எரிய ஆரம்பிச்சிடுச்சு. ஃபுட் வந்து அங்கேயே குடுக்குறாங்க. ஆனா எனக்கு சீ சிக் ஆனதுனால எனக்கு சாப்பிடவே முடியல. என்னென்ன குடுத்தாங்கன்னா, சாலட் குடுக்குறாங்க. அந்த மாரி ஸ்பெகட்டி மாரி குடுக்குறாங்க. என் கூட ஒருத்தவங்க வந்தவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, தண்ணிக்கு அடியில முகத்துல உள்ள மாஸ்க்க புடுங்கிட்டாங்க. அதில வந்து அவங்களுக்கு ரொம்ப பேனிக் அட்டாக் மாரி ஆயி, பயங்கரமா ஷிவரிங்கா இருக்காங்க. அதனால இப்ப நாங்க என்ன செய்ய போறோம்னா, திருப்பி போட்ட திருப்பிக்கிட்டு போய் அவங்கள ட்ராப் பண்ணிட்டு, திரும்ப வந்து எங்கள நெறைய இடங்களுக்கு சுத்தி காட்ட போறாங்க. லிட்டரலி இது வந்து ஒரு ஹோல் டே ட்ரிப்பு. அது மட்டும் இல்லாம அங்க வந்தவங்கலாம் பார்த்தா 4, 5 வாட்டி வந்திருக்காங்களாம். சில பேர் வந்து படிக்கிறதுக்கு வந்திருக்காங்க. அந்த ஸ்கூபா டைவிங்லாம் எப்படி பண்றதுன்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்கு வந்திருக்காங்க. என் பையனுக்கா பயமே இல்ல. ஒரு லைஃப் ஜாக்கெட் போட்டுட்டு ஸ்விம்மிங் பண்ண போயிட்டான். நம்ம வந்து ஸ்விம்மிங் பண்ணுறதுக்கு அலவுடு. அதை சுற்றி ஸ்விம் பண்ணலாம். எனக்கு கொஞ்சம் பயம். அதனால் நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா இது கடலாக இருக்கே, எங்கே தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என் பையன் வந்து ரொம்ப பிரேவாக நான் போகிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவன் தண்ணியில் இறங்கி அந்த லாஸ்ட் வரைக்கும் போய் அவன் ரொம்ப எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வந்தான். தண்ணி வந்து ரொம்ப க்ளீனாக இருக்குது. டெம்ப்ரேச்சர் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கிட்டத்தட்ட 35+. ஆனால் தண்ணி வந்து உள்ளே கொஞ்சம் கோல்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப கோல்டாகவே இருந்துச்சு. இந்த இடத்த பாருங்களேன், அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான லொக்கேஷனுங்க. அதுக்கப்புறம் இது முடிச்சுட்டு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் திருப்பி சில பேருக்கெல்லாம் மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் மறுபடியும் கூட்டிகிட்டு போக போகிறாங்க. இப்போ என்னோடய பையன் வந்து செகண்ட் செட்டு போயிட்டு அவன் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறான். உண்மையிலேயே கடலில் போய் ஒரு ஸ்விம் பண்ணுறது ஈஸியாகவே எனக்கு தெரியல. என்னன்னு தெரியல. அது இதே நான் நார்மலாக நல்லா ஸ்விம்மிங் பண்ணுவேன். எல்லா இடத்துலையும் நான் ஸ்விம்மிங் பண்ணியிருக்கேன். பட் இங்கே வந்து அது சீசிக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. நான் சொன்னேன் இல்லைங்க, இந்த கோட்டைகள்லாம் இதுதான். அந்த எம்பரரோட கோட்டை எல்லாமே நம்ம இருக்கிற இடத்துலையே பக்கத்துலேயே இருந்துச்சு. இது வந்து அலானியாங்கிற ஒரு இடம்.
This is hot water, oğlum. Do you like it, yeah?
It's cold.
No, no, why cold? Oh. Open, open. Give me, I can help you. Tamam oğlum, stop, stop.
Trip முடிஞ்சிருச்சு. இப்போ நாங்க திரும்பி கரைக்கு போயிட்டு அங்க கொஞ்சம் இடங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் சுத்தி பார்த்துட்டு எங்களோட ரிசோர்ட்டுக்கு போப்போறோம். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? நான் உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு. அது என்னன்னா, நம்ம TURKEY book பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா புக் பண்ணணும். ஃபர்ஸ்ட்டு ஒரு புக் பண்ண ரிசோர்ட் வந்து அது லாரால இருந்துச்சு. அதாவது ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது லாரா, அந்த அந்த ஏரியா. ஆனா புக் பண்ணும்போதெல்லாம் நல்லா தான் சொன்னாங்க. நாங்க கிளம்புறதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு டிரான்சிட் ஃப்ளைட் போட்டிருக்கேன்னு சொன்னாங்க. நாங்க கேட்டது வந்து டைரக்ட் ஃப்ளைட்டு தான். டைரக்ட் ஃப்ளைட்டுன்னு ஃபர்ஸ்ட்டு சொல்லிட்டு டிரான்சிட்ன்னு சொன்னோனயே என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, "இல்ல நாங்க டிரான்சிட்டுக்கு ரெடி கிடையாதுன்னு" சொல்லிட்டாங்க. குழந்தைகள வச்சுட்டு நாங்க வந்து டைரக்ட் ஃப்ளைட் தான் வேணும்னு சொன்னோம். சரின்னு சொல்லிட்டு அவங்க திருப்பி எங்களுக்கு இன்னொரு ரிசோர்ட், இப்ப நாங்க தங்கியிருக்க ரிசோர்ட் வந்து புக் பண்ணி குடுத்தாங்க. ரிசோர்ட்லாம் செம சூப்பர் தான். Everything is fine. ஆனா என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இறங்கிட்டு நாங்க இருந்த ஏர்போர்ட்டுக்கும் அன்டாலியாவுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் டிராவல் டைம் போல இருக்கு. நாங்க வந்து பஸ்ஸு புக் பண்ணிக்கல. பஸ்ஸோ, கோச்சோ அந்த மாதிரி மினி வேனோ இருந்துச்சுன்னா, அது எல்லா ரிசோர்ட்லேயும் கொண்டுட்டு போய் எல்லாரையும் விட்டுட்டு தான் நம்மள கொண்டுட்டு போய் நம்ம ரிசோர்ட்ல விடும். ஏன்னா நாங்க தான் கடைசியில இருக்கோம். அப்ப அதனால என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணாருன்னா, ஒரு செப்ரேட்டா ஒரு கார் நாங்க புக் பண்ணியிருந்தோம். அன்ஃபார்ச்சுனேட்லி அங்க போயி அந்த ஏர்போர்ட்ல இறங்கிட்டு அந்த ஒரு ரிசிப்ட் மாரி குடுக்குறாங்க. அதுல பார்த்தா நாங்க ஏற்கனவே புக் பண்ண பழைய ரிசோர்ட்டோட நேம் இருக்குது. நாங்க அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றோம். இல்ல நாங்க இத அமெண்ட் பண்ணிட்டோம். நாங்க போறது வந்து லாரா கிடையாது. நாங்க போறது அன்டாலியான்னு சொன்னாலும், அவங்களுக்கு இங்கிலீஷ் புரியுதா? புரியலையான்னு தெரியல. பேசுறாங்க. பட் அவங்க சொல்லிட்டாங்க, இது உங்களுக்கும் உங்க ஏஜென்ட்டுக்கும் உள்ளது. அதனால நாங்க வந்து உங்களுக்கு நாங்க திருப்பி புக் பண்ண மாட்டோம். நீங்க தான் புக் பண்ணிடணும்னு சொல்லிட்டாங்க. அவ்ளோ பெரிய கியூ. அந்த கியூ எல்லாம் தாண்டி ஒரு 4 மணி நேரம் அங்கேயே வேஸ்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஷேரா உள்ள ஒரு வேன புக் பண்ணி குடுத்தாங்க. எங்களோட ரிசோர்ட்டுக்கு வந்து சேரவே ஒரு ஒரு மிட் நைட் 1லேருந்து 1:30 ஆயிடுச்சு. பசங்க ஒண்ணுமே சாப்பிடல.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதனால் நீங்கள் டர்க்கி போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, எந்த ஏரியாவுக்கு போகிறோம், அந்த டிக்கெட் வரும்போதே கரெக்டாக கிளியராக அவங்கக்கிட்ட, ஏஜென்ட் கிட்ட நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் கார் புக் பண்ணியிருந்தீங்கனாலும் அதையும் இன்னொரு டைமு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு போயிடுங்க. நாங்கள் பண்ண மிஸ்டேக்கை பண்ணாதீங்க. ஆனால் இத்தனைக்கும் நாங்கள் அவ்வளோ அலர்ட்டாக இருந்தோம். எல்லாம் ப்ரீ பிளான் பண்ணியும் இந்த மாதிரி நடந்துச்சு. But end of the day எங்கள் ரிசார்ட் வாஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்ல ஃபன்னாக இருந்துச்சு. நாங்கள் ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தோம். இதோட பார்ட் 2 வீடியோ உங்களுக்கு சீக்கிரமாக வருது. நான் அதுவும் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my video. Bye.